இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Madipakkam புனித லூர்து அன்னை ஆலயம் தன்னுடைய 25 ஆண்டுகளை நிறைவு செய்து மகிழ்கிறது. இந்த 25வது ஆண்டிலே ஆலயத்தை புதுப்பிக்கிற மிக அற்புதமான நிகழ்வை கடவுள் அற்புதமாக வழிநடத்தியதை குறித்தும் அன்னை மரியாளினுடைய பாதுகாப்பின் குறித்தும் நன்றி செலுத்துகிறேன். அன்புக்குரியவர்களே, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நம்முடைய செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் மேதகு நீதிநாதன் தலைமையில் நம்முடைய ஆலயத்தை நாம் அர்ச்சித்து மகிழ்ந்தோம். அன்புக்குரியவர்களே, வெள்ளி விழா ஆண்டில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இந்த வெள்ளி விழாவையும் நாம் நிறைவு செய்கிறோம். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி நாம் நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் வந்து திருப்பலியை நிறைவேற்றி இந்த திருநிகழ்வை நிறைவு செய்வார். அன்று மாலை 5 மணிக்கு திருப்பலியும், அதைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும், அதைத் தொடர்ந்து எல்லோருக்கும் அன்பின் விருந்தும். அன்றைக்கு நம்முடைய வெள்ளி விழா மலரை வெளியிடுகிறோம். லக்கி பரிசுகளுக்கான முடிவையும் நாம் வெளியிடுகிறோம். நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியில் எல்லோருக்குமாக அன்பின் விருந்தை தயார் செய்திருக்கிறோம். நம் பங்கு மக்கள்.